அபிஜித் முகூர்த்தம் இந்த மாதத்துக்கு இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்திருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நடுராத்திரி பன்னிரெண்டு ரெண்டு ஏஎம்ல இருந்து பன்னிரெண்டரை வரைக்கும் வந்திருக்கு. இது வந்து இருபத்தி நாலு நிமிஷம் தான் இது கால அளவு. இருந்தாலும் நம்மளுக்கு எந்த டைமும் சரியாக தெரியாதனால பன்னெண்டு டு பன்னெண்டரை வச்சுக்கலாம். ஆனால் அந்த தொடர்ந்து நியாயமான ஒரு கோரிக்கை வச்சா வெற்றி கனியாக கண்டிப்பாக ஈட்டிடலாம். இதுக்கு எப்படி ரெடியான என்னென்ன ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணேன்னு பார்க்கலாம். சண்டேனால நான்வெஜ் பண்ணியிருப்போம். அதனால் கம்ப்ளீட்டாக கிச்சன் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ மணி வந்து பதினொன்றரை கிட்ட ஆகுது. இதுக்கு ரெண்டு அகல் விளக்கு வேணும். அதனால் புதுசு அகல் விளக்கு ரெண்டு எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். நெய் விளக்கு தான் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. நெய்யும் எடுத்து வச்சுட்டேங்க. நான் வீட்லேயே வந்து ரெடி பண்ண நெய் திரி வந்து பச்சை திரி தான் நான் வீட்டில் யூஸ் பண்ணுறதுனால பச்சை திரி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பஞ்சு திரி இருந்தாலும் அதையே எடுத்துக்கோங்க. இந்த வழிபாடு வந்து ரொம்ப சீக்ரெட்டானதுங்க. இது பக்கம் பக்கத்தில் கேட்டால் கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ சீக்ரெட்டானது. இது வந்து அபிஜித் அப்படின்னாலே வெற்றியை தரக்கூடியது. அதனால் இந்த டைமில் வந்து நம்ம கரெக்டாக அந்த நட்சத்திர நேரம் கண்டுபிடிச்சி நம்ம வழிபாடை கரெக்டாக பண்ணிட்டோன்னா, ஒரே ஒரு கோரிக்கை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கரெக்டாக வச்சா கட்டாயம் நடக்குங்க. இப்போ வந்து மணி பன்னிரெண்டு கிட்ட ஆக போகுது. நான் அகல் விளக்கு ரெண்டு எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பச்சை திரி போட்டு நெய் ஊற்றி வச்சுக்கிறேன். அபிஜித் நட்சத்திரம்னா என்னன்னு பார்க்கலாங்க. அபிஜித்னாலே வெற்றியை தரக்கூடியதுன்னு சொல்லுவோம். அந்த நட்சத்திரம் வந்து இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக கணக்கிடப்படுது. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான். ஆனால் அபிஜித் நட்சத்திரங்கிறது வந்து ஒரு புனிதமான வெற்றியை தரக்கூடிய இருபத்தெட்டாவது நட்சத்திரங்க. அது சில நாளிகைகள் சில நிமிடங்கள் இது மாதிரி தான் வரும். அந்த நட்சத்திர டைம் வந்து இப்போ இந்த மாதத்துக்கு இப்போ வந்திருக்குங்க. அடுத்த மாதமோ இல்லை அடுத்த அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருதுன்னு நான் வந்து கரெக்டாக டைம் சொல்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இதை பார்த்துட்டு கரெக்டாக அதே மாதிரி ஒரே ஒரு நியாயமான கோரிக்கை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வச்சு வெற்றி அடையுங்க. இப்போ வந்து நான் பூஜை அறைக்கிட்ட அந்த அகல் விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். கீழே தான் வச்சுருக்கேன். கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்கேங்க பூஜை அறை பக்கத்தில். இப்போ வந்து தீபம் போட்டுக்கலாம். இப்போது டைம் கரெக்டாக பன்னிரெண்டு ரெண்டு கிட்ட ஆயிடுச்சுங்க. இது இருபத்தி நாலு நிமிஷம் தொடர்ந்து நீட்டிக்கிறதால நான் வந்து பன்னிரெண்டு ரெண்டுக்கு விளக்கு போட்டேன். இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து நான் கர கண்டினியூஸாக வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தேன். எந்த டிஸ்டர்பும் எனக்கு ஆகக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு வேண்டிட்டு நான் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். கடவுள் செயலால் எனக்கு எந்த டிஸ்டர்புமே ஆகலை. ஏன்னா யாராவது டக்குன்னு வெளியில் வரலாம், தண்ணி குடிக்கலாம், கதவு திறக்கலாம், என்ன பண்ணுறேன்னு கேட்கலாம். அதனால் வந்து இது மாதிரி எந்த டிஸ்டர்பும் எனக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் முதல்ல வேண்டிட்டு அப்புறம் வழிபாடு பண்ணேன். எனக்கு வந்து எந்த டிஸ்டர்புமே ஆகலைங்க. இது எப்பயுமே வந்து நடுராத்திரி இது மாதிரிலாம் வராது. ஒம்பது மணி பத்து மணி இது மாதிரிலாம் டைம் கூட வரும். அப்போயும் நம்ம வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். அப்போ பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு அன்டைம் வரனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி, இது ஒரு ரிஸ்க்கான பூஜை, அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி தானே இங்கே இருக்கும். அதனால தான் இப்போ என்னோடய கோரிக்கைகளெல்லாம் முடிச்சுட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நான் வந்து கரெக்டாக கண்டினியூஸாக என்னோடய வழிபாடு முடிச்சுட்டேங்க. பன்னிரெண்டரை கிட்ட ஆயிடுச்சு. நான் இப்போ எழுந்துட்டேன். இருந்தாலும் விளக்கு ஃபுல்லாக எரிஞ்சு கடைசியில் மட்டும் குளிர் வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் மறுநாள் காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெலாம் எந்திரிக்கணும். அதனால் கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு ஒரு ஒரு மணிக்கிட்ட போய் தூங்க போயிட்டேன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.